ஹலோ மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேஎன் டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் தொடங்கிடுச்சுங்க ஆஃபர்னால் ஆஃபர் அப்படி ஒரு ஆஃபருங்க ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் என்ன எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடி மாதம் தான் இது ஃபுல்லாமே ஸோ மக்களுக்கு வந்து ரொம்ப பட்ஜெட் ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்கு நம்ம இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம் கேஎன் டெக்ஸ்டைலில் ஸோ அப்படியே என்னென்ன இருக்குன்றது ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூண் காமராஜர் சாலை அடையாள ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே தான் நம்ம கடை அமைஞ்சிருக்கு ஸோ இந்த வீடு ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டி ஷர்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தொம்பது ரூபா ட்ராக் பேண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா அப்புறமேட்டு கிட்ஸு குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா அடைகளுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்ட்டு ஸோ ஃபிஃப்டி பெர்சன்ட் ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸு அது ஃபுல்லாமே இருபது பெர்சென்ட்டில் கொடுக்குறோம் அடுத்து வந்து ஆண்களுக்குள்ள ஷர்ட்டு ஷர்ட்டு எல்லாமே அதுவும் பார்த்திங்கன்னா இருபது பெர்சன்ட்டில் கொடுக்குறோம் ஸோ அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு அதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முப்பது பெர்சென்ட் ஆஃபரில் நம்ம கேஎம் எக்ஸல் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம் ஸோ அதை பற்றி அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஐம்பத்தொம்பது ரூபா டீசல் தாங்க இப்போ நீங்கள் இது ஃபுல்லாக பார்க்குறீங்களா இது எல்லாமே ஐம்பத்தொம்பது ரூபா தான் ஜஸ்ட் இது சைஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா எஸ் எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கேஎன் எக்ஸ்எல் அவைலபிளாக கொடுத்துருக்கோம் ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு லார்ஜ் சைஸும் நம்ம கொடுக்குறோம் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்எல் வரைக்கும் நம்ம கேஎம் எக்ஸ் எல் அவைலபிளாக இருக்குது ஸோ இது பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பது ரூபாங்க நீங்கள் எங்கேனாலும் சுற்றி வேணால் பார்த்துக்கலாம் எங்கள் தமிழ்நாட்டில் முழுவாக ஃபுல்லாக சுற்றி பாருங்கள் ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது ஸோ அவ்வளோதான் நம்ம கொடுத்துக்கிருக்கோம் ஸோ பாருங்கள் கலர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஸோ ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் டீஷர்ட் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஸோ இது எவ்வளோ நாலு ஸ்டாக் இருக்குன்றதெல்லாம் சொல்ல முடியாது முடிஞ்ச அளவுக்கு முந்தி வந்து நம்ம கேம் டெக்ஸ்டைலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம வீடியோ வந்து எல்லாமே நம்ம காமிக்க முடியாது ஸோ அளவுக்கு நம்ம இதை எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் அளவுக்கு காமிப்போம் நம்ம ஸோ இந்த மாதிரி கலர் கலர் அழகழகாக இருக்குங்க ஸோ இந்த ஆஃபர் வந்து ஒன் மந்த்து வரைக்கும் தான் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு இது வந்து வேகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம் நம்ம கேஎம் எக்ஸ்டைலில் வந்து வெறும் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கணும் டீ ஷர்ட்டு ஸோ அம்மாதிரிலாம் பார்த்திங்கனா டீ ஷர்ட் மட்டும் இல்லை ஏன்னா நிறையா பேர் கேட்பீங்க டீ ஷர்ட் மட்டும் தானே இப்போ ட்ராக் பேண்ட் நான் எங்கே போகிறது அப்படின்னா ட்ராக் பேண்ட்டு நம்ம கடையில் இருக்குங்க ஸோ பார்த்திங்கன்னா பண்டல் பண்டலாக வேறு லெவலாக இறக்கி இருக்கும் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது மட்டும் இல்லை குடோன்லேயும் ஸ்டாக் இருக்குது வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம கேம் டெக்ஸெல்லில் ஸோ நீங்கள் வந்து நீங்கள் வந்து போன தடவை நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்க முடியல ஆஃபர் வந்து வெறும் நீங்கள் நார்மலாக எல்லாருமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஆஃபர் ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ இது பாருங்கள் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரிப்பு மாடலு க்ரிப்பு இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வச்சு வந்துடும் ஸோ சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் எல் எக்ஸல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக வெல்வெட் மாடல்லே வந்துருக்கு பாருங்க இது ஃபுல்லாக வெல்வெட் மாடலு ஸோ எல்லாமே நாட்டு வச்சு தான் வருது எல்லாமே ஸோ அதே மாதிரி தான் இது கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க நம்ம எதை காமிக்கிறதுனே தெரில அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது ஸோ முடிஞ்சளவுக்கு நேரில் வந்து பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கலர் அவ்வளோ கலர் இருக்குங்க நான் எதை எடுத்து காமிக்கிறதுனே தெரில ஸோ நிறையா கலர்ஸ் இருக்குது நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு ஆஃபர் வந்து மறக்காமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து டி ஷர்ட்டு ட்ராக் பேண்ட் ரெண்டுமே பார்த்துட்டோம் இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு தாங்க நிறைய பேர் பயில் நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க கலெக்ஷன்ஸ் இருக்குது ஆனால் எப்போ ஆஃபர்லாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கண்டியாக போட்டாச்சு ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த விலையிலேருந்து உங்களுக்கு இருபது பெர்சன்ட் தள்ளுபடி வருங்க ஸோ இந்த ரேட்லேருந்து இருபது பர்சன்ட் வரும் ஸோ கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி இது சூப்பராக இருக்குங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ மாடல் அருமையாக இருக்கு பாருங்கள் ஸோ இது சைஸ் எடுத்துட்டோம்னா எஸ் எம் எல் எக்ஸல் டபுள் எக்ஸல் வரைக்கும் நம்ம கேம் எக்ஸல் அவைலபிளாக கொடுத்துருக்கோம் ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் ப்ரிட்டு செக்குடு அப்புறம் பாப்கார்ன் மெட்டீரியல் லைக்ரா எல்லா டைப்லேயுமே வந்துடும் உங்களுக்கு ஸோ பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட்லேயே வந்துடும் சிங்கிள் பாக்கெட்டு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் ஹேண்டு ஆஃப் ஹேண்டு எல்லாமே வந்துடும் ஸோ எல்லாமே எல்லாமே கேஷுவல்ஸ் தான் உங்களுக்கு ஸோ இது பாருங்கள் உங்களுக்கு செக்குடு மாடலில் வந்துடும் ஸோ இந்த ரேட்லேருந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த ரேட்லேருந்து உங்களுக்கு இருபது தள்ளுபடி வரும் ஸோ இது எல்லாமே ப்ரெஸ் பீஸு ஸோ ஓல்டு ஸ்டாக்கோ எதுவுமே எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது இது எல்லாமே வாண்டர் ஸ்டாக்கு தான் ஸோ ஷர்ட் வந்து நான் எல்லாத்தையுமே வீடியோவில் நம்ம காமிக்க முடியாது அளவுக்கு நேரில் வாங்க நிறையா வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுக்க முழுக்க நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் ஆன்லைன்லாம் கிடையவே கிடையாது ஸோ இது டெனி மெட்டீரியலில் மக்களே பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிறாங்க இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது ஸோ நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அது இந்த ஆடி மாதம் சொல்லவே வேணாம் ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எதிர்பார்த்துக்கிறேன் கிட்ஸுக்கு தான் ஐம்பது பெர்சென்ட் உள்ள நம்ம இதை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் குழந்தைங்களுக்கு எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வயசுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைலில் ஸோ ஃப்ராகு சுடி மிடி அப்புறமேட்டு உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாமே பேண்ட் ஷர்ட்டு கிட்ஸு குழந்தைங்களுக்கான எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தான் ஸோ இது பாருங்கள் எவ்வளோ ரேட் எவ்வளோ ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூறுவா வருது ஸோ அறநூறுவானா இதுலேருந்து பாதி முந்நூறுரூவா நீங்கள் கொடுத்தா போதும் ஸோ எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு கட்டி போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு ஸோ நார்மலாக எல்லா கிஃப்ட்டு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் ஸோ இது ஃபுல்லாமே ரேட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃபுல்லாக இருக்கும் ஸோ இதோட பிரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா வருது முந்நூறுவா இது நூற்றம்பது ரூபா தான் இதோட விலையை நூற்றம்பது ரூபா தையக்கூலி ரேட்டு கூட கிடையாது ஸோ அந்த விலையை நம்ம கொடுத்துக்கிருக்கோம் ஸோ இது பாருங்களேன் உங்களுக்கு பாவடி தா பாவட தாவணியோட செட்டோடு வந்துடுது உங்களுக்கு ஸோ இது அதே மாதிரி தான் வயசுக்கு எதாப்பில் இருக்கும் ஸோ இது பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு சைஸு ஸோ இந்த மாதிரி வந்துடும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாலோடே வந்துடும் வித்து இந்த மாதிரி சாலோடே வந்துடும் இதோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோ இருந்து அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கொடுத்துருவோம் ஆஃபரில் ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயல்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மொதல் பார்த்து நம்ம பெண் குழந்தைகள் பார்த்தோம் ஸோ இப்போ ஆண் குழந்தைங்களுக்கு இது பார்த்திங்கன்னா டீ ஷர்ட்டு டீஷர்ட்டு ஷர்ட்டு பேண்ட்டு அப்புறமேட்டுக்கு இது செட்டு சர்வானி எல்லாமே நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரெலாம் தான் கொடுத்துருக்கோம் ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா தான் ரேட்டு ஸோ அதிலே பாதி அப்படி நூறுரூவா தான் இந்த டி ஷர்ட்டு ஸோ டீ ஷர்ட் நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் ப்ராண்டட் ஐட்டமே ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்டு குழந்தைங்களுக்கு ஷர்ட்டு ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் ஆண்டு ஆஃப் பேண்ட் எல்லாமே வந்துடும் சைஸ் அதே மாதிரி தான் மூணு வயசுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது நம்ம கேம் டெக்ஸ்டில் அவைலபிளாக ஸோ இது ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து பாதி ரேட்டுக்கு வந்து ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூறுவா நானூறுனா சர்டு இது இரநூறுவா தான் இது ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி காட்டன் பேண்ட்டு ஜீன் பேண்ட்டு அப்புறமே லைக்ரா பேண்ட் அப்புறமேட்டுக்கு ஃபோர்வே மெட்டீரியல் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் நம்ம ஸோ பாருங்க காட்டன் பேண்ட்டில் ஸோ அதே மாதிரி தான் சைஸ்ன்னு எடுத்துகிட்டோம்னா அதே மாதிரி தான் இருபத்தெட்டு டு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது நம்ம கேம் டெக்ஸல் அவைலபுளாக ஸோ இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ஸோ அதுலேருந்து அப்படியே பாதி நூற்றி எழுபத்தஞ்சுருவா வரும் இது உங்களுக்கு ரேட்டு ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டும் வந்துடும் பெல்ட்டோட வருது பாருங்க ஜீன்ஸ் பேண்ட்டு குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன்லாம் கட்டுப்போனால் அவ்வளோ கிராண்டாக இருக்கும் ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க மக்களே அப்புறம் வருத்தப்படுவீங்க ஸோ இது ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூறுவா முந்நூறுவா இதுலேருந்து பாதி அப்படியே நூற்றம்பது ரூபா தான் ஏன்னா சர்வாணி மாடலு ஸோ இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க மேக்ஸிமம் கல்யாணத்துக்குலாம் போட்டோம்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி செட்டாக வந்துடும் இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுவா வரும் ஐநூறுரூவா இரநூத்தம்பது ரூபா தான் இதோட ரேட்டு பேண்ட் ஷர்ட் ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம் இரநூத்தம்பது ரூபா ஸோ இதில் கலர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி கலர்ஸ் நான் ஏற்றமாக இருக்குது நிறையா இருக்குது கலர்ஸு நீங்கள் பார்த்து நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம் ஸோ அது மட்டும் இல்லாமல் பயல்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெஸ்டர்ன் மாடல்லே வந்துடும் சூப்பராக உள்ளே வந்து ஷர்ட் உள்ள மாடலும் இருக்குது ஜர்க்கின்லேயே உங்களுக்கு டி ஷர்ட் மாடலும் வந்துடும் ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக பேண்ட்டோடு வந்துடும் இந்த மாதிரி இது ரேட்டு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எ எண்ணூறுவா வரும் எண்ணூறுவான்னா அதுலேருந்து பாதி தான் ஸோ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சர்வானியில் எத்தனிக் மாடல் இது எத்னிக் செட்டு இது ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் செட்டோட உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க செம்மையாக வந்துருச்சு ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டோம்னா நானூறுரூவா அதுலேருந்து இரநூறுவா தான் இந்த பேண்ட்டோட விலை தான் இந்த ரெண்டுமே செட்டு உங்களுக்கு ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த வீடியோவில் ஆண்களுக்கான ஆஃபர் எல்லாம் பார்த்துட்டோம் கிட்ஸு குழந்தைகளுக்கான ஆஃபரையும் பார்த்துட்டோம் ஸோ அடுத்து நம்ம சுவாரஸ்யமாக என்னான்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கானது தான் பார்க்க போகிறோம் ஸோ அங்கே அப்படியே ஒவ்வொன்னா நான் காமிக்கிறேன் ஸோ இது பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டாப்ஸு ஸோ டாப்ஸில் ரயான் மெட்டீரியல்லாம் செம்மையாக கொடுத்துருக்கோம் ஸோ இது ஃபுல்லாக பாருங்கள் செம்மையாக இருக்குது ஸோ இந்த எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு இருபது பெர்சன்ட் ஆஃபர் வந்துடுங்க ஸோ இப்போ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க இதுலேருந்து இருபது பெர்சன்ட்டு ஸோ எம்ஆர்பி என்ன ரேட்டோ நானூறுரூவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா என்ன ரேட்லேயோ அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சென்ட் ஆஃபரில் வந்துடும் ஸோ கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது டிசைனும் அதே மாதிரி தான் வேறு வேறு லெவலாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க பார்த்து ஸோ ஆன்லைனில் நான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது நேரில் வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன்லேயே வந்துடுது ஸோ இதில் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சுடிதார் கட்டிங் எல்லாமே வந்துடும் சுடிதார் கட்டிங்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலியாகலேயும் வந்துடும் உங்களுக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் கேரளா டைப்லேயும் இருக்கும் உங்களுக்கு டாப்ஸு உங்களுக்கு நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எடுத்துக்கலாம் ஸோ எம்ப்ராய்டர் ஒர்க்கோடு வந்துடும் இது ஃபுல்லாமே ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக தான் இருக்கும் டாப்ஸு இது மட்டும் இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது கலெக்ஷன்ஸு டாப்ஸ் கலெக்ஷன்ஸு நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்கள் பொறுமையாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க ஒன் மந்த் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை ஸோ அப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸோட ஜீன்ஸ் பேண்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க வீடியோவில் ஸோ இது எல்லாமே சூப்பராக இருக்கும் அவ்வளோ குவாலிட்டியான பேண்ட்ஸு எல்லாமே ஸோ இதுஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரேட்டில் வரும் எல்லாமே ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்டுங்க இதுலேருந்து முப்பது பெர்சென்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கேம் டெக்ஸ்டைலில் ஸோ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா அது போக நம்ம வந்து பில்லோ கவர் நம்ம கொடுத்துருக்கோங்க நம்ம கேம் டெக்ஸ்டைலில் ஸோ இது ஃபுல்லானு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கவர் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் வந்து சின்ன சைஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் எல்லாமே இது எல்லாமே ஆஃபரோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாங்க ஜஸ்ட் நாற்பது ரூபாய்க்கு நம்ம இந்த பில்லோ அவர் கொடுத்துருக்கோம் இல்லங்க வாங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு மடிப்பு அப்படி மடிச்சிருக்கும் ரெண்டா அதனால அப்படி இருக்கு ஸோ எல்லாமே ரூபா இருக்கு நிறைய டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு காட்டனு பாலிமிக்ஸ் எல்லாமே இருக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனு அப்புறம் பிளைனு அப்புறம் பொம்மை வச்சது ஸோ இந்த மாதிரியான டிசைன்ஸுகளுக்கு எல்லாமே இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட மேட்டு இருக்குதுங்க கால் மிதியடி வந்து பார்த்திங்கன்னா குறஞ்சது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாலேருந்து நம்ம வச்சுருக்கோம் ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு ரூபா வெறும் பதினஞ்சு ரூபா ஸோ அது மட்டும் இல்லாமல் ரவுண்ட் மேட்டு கேட்குறவங்களுக்கு ரவுண்ட் மேட்டு ஸோ ஃப்ளோ ஃப்ளவர் இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் இது முப்பத்தஞ்சு ரூபா ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சாக்குகள் வந்துடும் உங்களுக்கு ஸோ அடுத்து இப்போ நம்ம என்ன பார்க்கப்போ பார்த்தீங்கன்னா அதிலே மெட்லே கொஞ்சம் பைப்பிங் மேட்டு ஸோ பைப்பிங் மேட் பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ரூபா இது ஸோ எல்லா மேட்டு வகையுமே நம்ம வச்சுருக்கோம் நம்ம கேம் ஸோ எல்லா ஆஃபரையுமே தயவு செய்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வந்துடுங்க ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தூண் காமராஜர் சாலை பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்த தான் நம்ம கடை அமைஞ்சிருக்கு ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் இதே மாதிரியான ஆஃபர்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் டாட்டா பை பை